புழுதி பார், தொட்டு பார். ஆகா, புழுதி பறக்க தெரிக்க விடுது. ஆத்தாடி அருமையான கலை பிடிச்சு பார், தொட்டு பார். ஒரு கட்டில் தெரிக்க விடுது. ஆத்தாடி கழுகி வட்டி அதிர்ந்து புடிச்சு பார், புடிச்சு பார், புடிச்சு ஒரு பையன் பக்கத்துல போக மாட்டா. புடிச்சு பார், புழுதி பறக்க தொட்டு பார், தெரிக்க விடுது. கழுகி படியே சும்மா அதிர்ந்து புடிச்சு பார். ஆத்தாடி மருதா வீரரா காலை தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் புடிச்சு பார். ஆத்தாடி தெரிக்க விடுது. மைக் செட்டுக்காரர் தெரிக்க விடுறாரு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தரமான காலை. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நல்லா சூப்பர் மாடு. போதும்டாப்பா உங்களை சுத்துல. அதுக்கு கிறுக்கு தண்ணி போச்சுங்க. ஐயோ ஐயோ போச்சு போச்சு. மாட்டினாரு மாட்டு. ஐயோ அப்பட்டே ஆத்தாடி. ஏய் யாருங்க அது தம்பி? தொட்டு பார். வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேனு. நடுப்பட்டி ஊராட்சி மன்ற உறுப்பினர் சுரேஷ்
மாட்டுக்காரனே வெளியே போ.
வர்ற மாடு நான் ஆர் கே பி திலீப் மாடு. ஸ்ரீரங்கமன்னன் தொழிலதிபர் ஆர் கே பி திலீப் மாடு.
மாட்டுக்காரன் ஓடுறா போறதுக்கு வெளியே போட மாட்டுக்காரனே.
தொட்டு பார்.
மாட்டுக்கு மாட்டுக்காரன் ஓரமா போங்க, இல்ல பரிசு கிடைக்காது.
புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார். வீரரா காலைன்னு பார்த்தா மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆனா ஆர் கே பி திலீப் மாடு தெரிக்க விடுது. தொட்டு பார், தொட்டு பார். ஒரு கட்டில், கட்டில், ஒரு கட்டில் முடிஞ்சு தொட்டு பார். வீரரா காலை தொட்டு பார். வீரர் மேலே இருக்கிறீங்க. ஸ்ரீரங்கம் தொழிலதிபர் நான் ஆர் கே பி திலீப் மாடு. தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார். அந்த சத்தம் சத்தம் தொட்டு பார். பக்கத்துல வா தம்பி, யாருமே வர மாட்டேங்கிறீங்க. வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. என்ன தம்பி ஒரு ஆள் கூட வர மாட்டேங்குது. தெரிக்க விடுது. புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார். ஸ்ரீரங்கம் நான் ஆர் கே பி திலீப் மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். மீனாட்சி நினைவாக ஸ்ரீரங்கம் தொழிலதிபர் நான் ஆர் கே பி திலீப் மாடு. புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார். அருமையான காலை. முடிஞ்சு தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கயிறு பிடிச்சு கயிறு பிடிச்சு கூட்டி போங்க. மாட்டோட கூட பிரைஸ் வாங்கி கட்டு. மாடு சூப்பர் மாடு வாங்கி கட்டு வாங்கி. எக்ஸ்ட்ரா பரிசு எக்ஸ்ட்ரா பரிசு ஒன்று கொடுக்குறாங்க, அதே வாங்கிக்கோங்க. ஒரு தாம்பாளம் எக்ஸ்ட்ரா ஒன்று. மாட்டோட ஓட அந்த மாடை கயிறு போட்டு பிடிச்சிருவாங்க. அடுத்த மாடு நிறைய நிற்குது. வாழ்த்துக்கள். Kalingipatti எஸ் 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 சக்தி சார்பாக சேலம் மாவட்டம் தெடாவூர் ராயர் மாடு. கொஞ்சம் இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க பிரதர். தம்பி பச்சை சட்டை கொஞ்சம் இழுடா. சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம் தெடாவூர் ராயர் மாடுப்பா. ராஜாளி பாய் சக்தி விநாயகர் சிசி வழங்கும்
மாட்டை ஓட்டிட்டு போன கொஞ்சம்
ராஜாளி பாய் சக்தி விநாயகர் வழங்கும் ஒரு அண்டா.
இழுத்துட்டு போனேன்.
பிரதர் கொஞ்சம் வேகமா இழுத்துட்டு போங்க பிரதர். ஏய் கருப்பு சட்டை இழுக்கிறேன், ஏன் வேணாம்டா. தொட்டு பார். மாடு விளையாட விளையாட எக்ஸ்ட்ரா பரிசு.
தொட்டுப்பார். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்பி பழனியாண்டி மாடுப்பா. புடிச்சுப்பார். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வர்ற மாடு திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி மாடு. புடிச்சுப்பார். ராஜாளி பாய்ஸ் சக்தி விநாயகர் சிசி வழங்கும் ஒரு அண்டா. தொட்டுப்பார். தொட்டுப்பார். வீரரா காலன் பார்த்துடலாம். அடுத்து வர்ற மாடும் அருமையான மாடு. தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர்ற தொட்டுப்பார். மாட்டோட ஓனர் ஒதுக்கி மாடு நின்று விளையாடும். வர்ற மாடு நவலூர் கொட்டப்பட்டு மணியம் சேவியர் மாடு. திருச்சி அதிமுக வடக்கு மாவட்ட பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் மாடு. தொட்டுப்பார். அழகுடா, அற்புதமான சூப்பர் மாடு. தொட்டுப்பார். ஒரு கட்டில் தொட்டுப்பார். டைனிங் டேபிள் மணியம் சேவியர் மாடு முடிஞ்சு தொட்டுப்பார். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. அதிமுக வடக்கு மாவட்ட பொருளாளர் செவலூர் மெக்கானிக் மனோகர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் நினைவாக நத்தமாடிப்பட்டி ராகுல் மாடு பிரம்மா. மாட்டோட ஓனர் ஒதுக்கி, மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். அடுத்து வர்ற மாடு களத்துப்பட்டி வேம்புடி கருப்பு கோயில் மாடுதான். களத்துப்பட்டி வேம்புடி கருப்பு கோயில் மாடு. களத்துப்பட்டி வேம்புடி கருப்பு கோயில் மாடு. வர்ற மாட்டுக்கு விழா கமிட்டி சிறப்பு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு
எஸ் ஏ வாத்தியார் ஆரோக்கியசாமி முத்திராம்பட்டி எஸ் ஏ வாத்தியார் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. இந்த மாடு போனதுக்கு அப்புறம் மைக்ல பேசிக்கங்க. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. அப்படியே லாக் பண்ணுங்க. மைக்ல
மாட்டுக்காரனே வெளியே பின்னாடி போனேன், வீடு எடுக்கிறேனே பின்னாடி போனேன்.
தொட்டுப்பார். வீரரா காலன் பார்த்தா தொட்டுப்பாரு. தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும். கடைசி இந்த ஒரு மாடு தான் இருக்கு. இந்த ஒரு மாடு இல்லாம இந்த ஒரு மாடு இருக்கு. அவ்வளவுதான் சப்ஜெக்ட். எல்லாரும் வெளில போயிருங்க. சிறந்த வீரர் சிறந்த காலையில எல்லாருமே வெளில போயிருங்க. தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அடுத்தது
ஆத்தாடி மாடு தனபால் மேல வழங்கும் குக்கர். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்ற மாடு. எஸ் ஏ வாத்தியார் ஆரோக்கியசாமி வாத்தியார் வழங்கும் முத்துப்படையாம்பட்டி. தொட்டுப்பார். ஆத்தாடி என்னங்க இது? ஐஜேகே மாவட்ட தலைவர் சி கே எம் கனகராஜ் மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு தொட்டுப்பார். சூப்பர் மாடு. வர்ற மாட்டுக்கு மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா, பெரிய அண்டா. தொட்டுப்பார். சூப்பர் மாடு. வீரர காலம் தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு. பூங்குடி முருகன் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துப்படையாம்பட்டி வழங்கும் ஒரு குடம். தொட்டுப்பார். சூப்பர் மாடு. தொட்டுப்பார். யார் மாடுங்க வந்துகிட்டே இருக்கு சீட்டு. சீட்டு ஒரு அஞ்சு சீட்டு வந்துருச்சு, ஒரு மாடு தான் போயிருக்கு.
தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு தானே அண்டானே. மாடு சூப்பர் மாடு. மாடு தனபால் மீன் ஆறாவது உறுப்பினர் ராஜாலி கொண்டப்பட்டி வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அதிமுக மாவட்ட பொருளாளர் அண்ணன் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. தொட்டுப்பார். கொடுத்து பார் தம்பி. வீரரா காலையில் பத்தல தொட்டுப்பார். கொத்தால் பிடி, கொத்தா பிடிக்கும், ஒத்தால் பிடி. பிடிக்கிறாள் பிடிச்சுக்க, பிடிக்கிறாள் பிடிச்சுக்க, பிடிக்காத படுத்துக்க.
தம்பி ஸ்பீக்கருக்கு பின்னாடி, தம்பி ஸ்பீக்கருக்கு பின்னாடி ப்ளூ டிஷர்ட் இறங்க கீழே.
மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு.
தம்பி ப்ளூ டிஷர்ட் உங்களை ஸ்பீக்கருக்கு பின்னாடி.
ஆத்தாடி காரிக்கால பார்வையே சரியில்லையப்பா. பார்வையை பாரு ஆத்தாடி. புடிச்சு பாரு, தொட்டு பார். அருமையான மாடு. ஒரு ஃபேன், ஒரு ஃபேன். அருமையான மாடு கரைக்க விட போகுது. வீரரா காலையில் முதல்லாம் சாத்திவேல் மணியல் மாடு கொக்கி. ஏய் காலை பின்னா, காலை பின்னாது, காலை பின்னால வெளியில எடு, காலை வெளியில எடு, காலை வெளியில எடு, காலை பின்னாத. இனிமேல் தான் கவுண்டிங் ஸ்டார்ட். சூப்பர். அரு மாலை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாடு நல்ல மாதிரி வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க. விட்டுருங்க பிரதர். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத. ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாடு வாழை போடணும் போடணும். தொட்டுப்பார். மணப்பாறை பி ஆர் எஸ் பழனிசாமி தலைவர்களுக்கும் பூபதி மாடு. வர்ற மாட்டுக்கு மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டுக்காரங்க பின்னாடி போங்க.
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பள்ளத்துப்பட்டி மணியார் மாடு. கரூர்ல இருந்து வந்திருக்கீங்கல்ல, துண்டு சுத்த வந்திருக்கீங்க.
வண்டி கலெக்ஷன் பாயிண்ட்ல வண்டி இல்ல, டிரைவர் இல்லாம வண்டியை மட்டும்
மாடு சூப்பர் மாடுங்க. மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஒரு வர்ற மாட்டுக்கு மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. மாடு சுதூர்படை சிலம்பரசனுடைய மீண்டும் கருப்பன். அந்த டிபன் கடை கார்த்தின சிறப்பத்த மாடு புதூர்படை சிலம்பரசன் மாடு. ஆத்தாடிய சூப்பர் மாடு. மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. மாடு அருமையான மாடு. மாட்டோட ஓனர் சூப்பர் மாடுங்க. தொட்டு பாரு டைனிங் டேபிள். அதன் எம்பி திருநாவுக்கரசர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தெரிக்க ஓடுது. ஆஹா சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, சூப்பர் மாடு. அருமையான மாடு. ஆத்தாடிய அழகுடா, சூப்பர் மாடு. அதிமுக மாவட்ட பொருளாளர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. நவலூர் மெக்கானிக் மனோகர் வழங்கும் ஒரு குக்கர். தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆஹா ஆஹா தெரிக்க விடுது. கலிங்கப்பட்டி அழுத்துக்கிட்டு இருக்கேப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆனா மாடு விளையாண்ட டைனிங் டேபிள் ஒண்ணு போட்டு பார். நடுப்பட்டி தலைவர் சுரேஷ்குமார் வழங்கும் ஒரு ஃபேனு. திருச்சி வடுகப்பட்டி பழனியாண்டி மாடுப்பா. வடுகப்பட்டி பழனியாண்டி மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். சூப்பர் மாடு, சூப்பர் அருமையான மாடு. சரி மாவட்ட அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நவலூர் குட்டப்பட்டு அதிமுக மாவட்ட பொருளாளர் சேவியர் வழங்கும் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் செல்வராஜ் சார்பா அந்த மாடுப்பா. எழுதி கொடுக்கல. சமயபுரம் மருதூர் தியாக நாட்டார் மாடு, தியாக நாட்டார் மாடு வேங்கை நான் பாத்துக்கிறேன் தம்பி. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. திருமணக்கு அப்புறம் பிடிங்க, திருமணக்கு அப்புறம் பிடிங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. கட்ட முடியாது. விட்டுருங்க விட்டுருங்க. கண்ணுட்டி கண்ணுட்டி விட்டுரு. இதுக்கெல்லாம் பரிசு கண்ணுட்டி கொடுங்க. ஐயா ஐயா ஐயா, அதையும் தூக்கி போட்டுச்சு அவனை. கண்ணுட்டி வெற்றி பெற்று கண்ணுட்டி குடத்தை ஒன்று கொடுத்து விட்டுருங்க. வச்சு கூட மாட்டை பிடிக்க போறது. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்று ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஒரு ஃபேன், அருமையான மாடு. அண்டா தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலையில் பார்த்தா தொட்டு பார். வர்ற மாடு ராயல் ராமசாமி சார் அந்த மாடு லால்குடி பந்தல் பாண்டியன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு. திருச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கமன்னன் பழனியாணி மாடு. மாவட்ட கவுன்சிலர் அதிமுக மாவட்ட கவுன்சிலர் கலிங்கப்பட்டி மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் உலகம் ஒரு பெரிய அண்டாப்பா. தொட்டுப்பார். வர்ற மாடு புகழ்பெற்ற ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஆனந்த் பழனியாண்டி எம்எல்ஏ மாடு மாடு ஒரு ஒரு ஆடு விளையாண்டு எக்ஸ்ட்ரா பரிசு கட்டில் கட்டில் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மாடு பெரிய விடுது ஒரு கட்டில் ஒரு கட்டில் தொட்டுப்பார் தொட்டுப்பார். அழகடா அழகடா மாடு எம்எல்ஏ மாடு எம்எல்ஏ மாடு விடுது விடுது. ஆஹா தலைமை சூப்பா சட்டமன்ற உறுப்பினர் மாடு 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 ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். கவனமா இருங்க, கவனமா இருங்க. ஜமீன்தார் ராஜா சர்பந்த மாடு மதுரை மாவட்ட முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மாடு. மாடு வெற்றி பெற்று சுகம் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று வர்ற மாட்டுக்கு பதுஸ் மணி தில்மா நகை அடகு கடை பதுஸ் மணி வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு. படம் ஒண்ணுப்பா.